இப்ப இப்படிப்பட்ட மனசெல்லாம் நமக்கு இருக்கலாமா? இல்ல கேட்கிறேன், ஒரு கேள்விக்குறி. இந்த இப்படிப்பட்ட மனசுல தான் நம்ம இருக்க. இன்னைக்கு அநேகர் நம்முடைய அநேகருடைய மனசு சோர்ந்து போச்சு, சலித்து கொண்டார்கள். அடுத்தது கேளாதபடி மனம் பேதித்து போனார்கள். அடுத்தது பொய் சொல்ல, அதாவது மனம் மாறுகிற மனமா போச்சு. அடிக்கடி மாறுறாங்க மனசு. ஒரு நாள் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, ஒரு நாள் நல்லா இனிமே ஆண்டவருக்கா நான் எல்லாம் நல்லா எழும்பி உற்சாகமா ஓடுவேங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா சரி இனிமே ஓடுவாரு அப்படின்னு பார்த்தாக்கா இதுக்கு பிறகுதான் போய் குப்புறப்படுத்துறாரு. அது எங்க போய் படுக்கிறாரு? பள்ளத்துக்குள்ள போய் படுக்கிறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படி என்ன ஆகி போச்சு? அநேகருடைய மனசு இப்படி கெட்டு போய்கிட்டே இருக்கு. அடுத்தது என்ன மனசு? மனம் பதறி, பதற மனம், பதறி பதறி பதறி, நன்மை செய்யறோமா தீமை செய்யறோமான்னு தெரியாத மனசு. அடுத்தது கலங்கி கொண்டிருக்கிற மனம். அல்லேலூயா. வேறுபடுகிற மனம். இப்படியெல்லாம் மனசு கடைசி காலத்துல தேவனுடைய பிள்ளைகளுடைய மனசு மாறிக்கிட்டே இருக்கு. ஆனா மாற மாற கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம மனசு எப்பவுமே எப்படி இருக்கணும்? ஸ்டெடியா இருக்கணும். சரி, இப்ப மனமாற்றத்தை நாம பார்க்க போறோம். மனம் திரும்புதல். முதலாவது நீதிமொழிகளின் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல படிங்க. சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன். அல்லேலூயா. சொஸ்த மனம் உள்ளவங்களா இருக்கணும். உன் மனசை யாரும் காயப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி காயத்தினால நாறிக்கிட்டு இருக்க கூடாது. உன் மனசுல இருக்கிற வேதனையை நீ தூக்கி சுமக்கிறதுக்கு பதிலா தூக்கி எறிய பழகணும். உன் மனசுல இருக்கிற கஷ்டத்தை கவலைய ஏசப்பா பாதத்துல போட்டுட்டு நீ விடுதலையோடு உன் வாழ்க்கையை நடத்துகிற ஆளா இருந்தா உனக்கு ஜீவன் உண்டாயிருக்கும். ஆமென், அல்லேலூயா. மனசை எப்படி வச்சிருக்க கூடாது? சீர்கெட்ட மனசா, நொந்து போன மனசா, வியாதி கொண்ட மனசா, காயப்பட்ட மனசாவே வச்சிருக்க கூடாது. அதை நாரும் காயம் என்ன செய்யும்? கொஞ்ச நாள்ல நாத்தம் அடிக்கும். அதுக்கு பதிலா அந்த மனசை எப்படி மாத்திரு? சொஸ்த மனமா மாத்திரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏசப்பாவுடைய ரத்தத்தினால உன் மனசை சரிப்படுத்தி சீர்படுத்திக்கணும். இன்னைய வரைக்கும் நான் இந்த ஊழியத்துல நிலை நிற்க காரணம் என்ன தெரியுமா? இந்த சபையிலே மட்டும் இல்லை, இந்த கேட்டவரம்பாளையத்திலிருந்து மூலக்காடு வரைக்கும் என்னை ஒவ்வொருத்தரும் கேட்காத கேள்வியே இல்லை, என்னை நிந்திக்காத நிந்தையே இல்லை, எனக்கு மேல போடாத பழிச்சொல்லே இல்லை. எல்லாத்தையும் கேட்டு டேக் it easy policy.
இதெல்லாம் நம்மளை என்ன பண்ணிட போகுது? நமக்கு முக்கியம் இயேசு, இயேசுநாதர் கொடுக்கிற அருள், அவர் கொடுக்கிற கிருபை, அவர் நம்மளை நடத்திட்டு போற பாதை, அவர் நமக்காக வச்சிருக்கிற ஸ்தானம், உயர்வு, அவர் நம்மளை கொண்டு செய்ய நினைக்கிற காரியங்கள், இதுதான் எனக்கு நோக்கம். அதனால நான் எல்லாத்தையும் கேட்டு போய்கிட்டே இருப்பேன். அல்லேலூயா. அதுதான் என்ன மனம்? சொஸ்த மனம். இன்னைக்கு நமக்கு எதிராக நிக்கிறானா, நாளைக்கு நம் சார்பில் அவனை வரவழைப்பார். ஆமென்.
ஆமென்.
அதுதான் நமக்கு அந்த மனம் தான் நமக்கு வேணும். அதுக்குதான் மனம் திரும்புங்கன்ற. இதுக்குதான் நான் மனம் திரும்ப இயேசுநாதர் சொல்ற மனம் திரும்புதல் இதுதான். மனம் திரும்பு. அல்லேலூயா, அல்லேலூயா. அதாவது எரேமியா 18ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் படிங்க. சாரி, எசேக்கியேல் 18:22. எசேக்கியேல் 18:22. எசேக்கியேல் 18:22. சீக்கிரம் படிங்க.
அவர் செய்த எல்லா மீறுதலும்
அவர் செய்த எல்லா மீறுதலும் மன்னிக்கப்படுவதில்லை, நினைக்கப்படுவதில்லை,
நினைக்கப்படுவதில்லை. நினைக்கப்படுவதில்லை. அவர் தாம் செய்த நீதியா பிழைப்பார். நீதியிலே பிழைப்பார்.
நீதியிலே பிழைப்பான்.
பிழைப்பார்.
எசேக்கியேல்
எசேக்கியேல் 18:20.
32 படிங்க.
மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள்.
மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள்.
சாகிறவனுடைய சாவை நான் விரும்புவதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார்.
சாகிறவனுடைய சாவை நான் விரும்புவதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்றார். சொல்றாரு, மனம் திரும்புங்க, அப்பொழுது பிழைப்பீங்க, உங்களுக்கு பிழைப்ப நான் கொடுக்கிறேன். சாகிறவனுடைய சாவை நான் விரும்பல. சாகிறவனுடைய சாவுன்னு என்னது? சரீரம் ஏற்கனவே நம்ம ஒரு நாள் சாவு போறோம். அந்த சாவு பெருசு இல்ல, அது கண்டிப்பா நடக்கும். ஆனா உள்ள ஒரு ஆத்மா இருக்கு. அந்த சாவுக்கு, அந்த ஆத்மாவுக்கு காலாகாலமா வாழக்கூடிய உயிர் வாழ வல்லமை பெற்ற அந்த ஆத்மாவுக்கு நரகத்துல போய் ஒரு வாழ்வு, அந்த நித்திய நரகமாகிய அழிவு கிடைச்சிடக்கூடாது என்ன நான் விரும்புறேன்னு ஆண்டவரே சொல்றார். அப்போ மனம் திரும்புங்க, அப்ப பிழைப்பீங்க. சாகரவனுடைய சாவை நான் என்ன செய்யல, விரும்புவதில்லை.
விரும்ப.
நீங்களாம் சாகரவனுடைய சாவை விரும்பாத தேவனுக்கு முன்பாக நீங்க என்ன செய்யணும்? மனம் திரும்பணும். அல்லேலூயா. சரி, இப்ப நம்ம என்ன படிச்சோம்? முதல்ல சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன் அப்படின்னு படிச்சோம். இரண்டாவது நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல புத்திமானுடைய மனம் அறிவை தேடும் என்று எழுதியிருக்கு. புத்திமானுடைய மனம் அறிவை தேடும் எழுதியிருக்கு. அதே 18ஆம் அதிகாரம் 15ஆம் வசன நீதிமொழிகள்ல புத்திமானுடைய மனம் அறிவை சம்பாதிக்கும்னு எழுதியிருக்கு. அறிவை தேடுறது மட்டும் இல்ல, அறிவை சம்பாதிக்கிற மனம். அல்லேலூயா. இந்த ரெண்டுமே ஒன்னா சேர்த்துக்கங்க. உங்க மனசு எதுக்கு திரும்பணும்?
அறிவை சம்பாதிக்க. எதை சம்பாதிக்க? அறிவை சம்பாதிக்க. இன்னைக்கு உங்களுக்கு அறிவை சம்பாதிக்கணும்னா என்ன செய்யணும்? உற்சாகம் அடைஞ்சு எழுப்புதல் அடைஞ்சு இன்று முதல் உபவாச ஜெபத்துல பங்கு பெருக்க ஆரம்பிச்சிடணும். இன்று முதல் தேவனை தேட ஆரம்பிச்சிடணும். நீங்க அறிவை சம்பாதிக்க சம்பாதிக்க தேவனை அறிகிற அறிவினாலே நீங்க என்ன செய்ய போறீங்க? மகிமையான ராஜ்யத்துல போய் சேர போறீங்க. ஆமென். உபவாச ஜெபத்துல பங்கெடுத்து பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரி, மூன்றாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 19ஆம் வசனம் சொல்ல இருக்கிறது, நீங்கள் மனம் திரும்பி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். நீங்கள் மனம் திரும்பி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். அப்ப நீங்க மனம் திரும்புறது எதுக்கு மனம் திரும்பணும்? செவி கொடுப்பதற்கு. தேவன் சொல்றத, ஊழியக்காரங்க சொல்றத, ஆலோசனைகளை நீ கேட்டு தெரிந்து கொள்வதற்கு, செவி கொடுப்பதற்கு மனம் திரும்பணும். அப்ப தேசத்தின் நன்மையை நீ புசிப்பாய். தேசத்துல எவன் வந்து உட்கார்ந்து ஆட்சி பண்ணாலும் சரி, தேசத்துல எந்த தீமை நடந்தாலும் சரி, உனக்கு கர்த்தர் நன்மையை மட்டுமே செய்வார். அல்லேலூயா. அப்ப எதுக்கு மனம் திரும்பணும்? செவி கொடுக்க. எதுக்கு? செவி கொடுக்க. செவி கொடுக்க மனம் திரும்பணும். ஆண்டவர் சொல்றதை கேட்டு கவனமா கேட்கறதுக்கு மனம் திரும்பணும். ஆமென். எல்லாம் உற்சாகமா சொல்லுங்க, அல்லேலூயா. சரி, நான்காவது ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல எழுதியிருக்கு, உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதீங்க, உங்க மனம் புதிதாகிறதுனால மறுரூபமாகுங்கள் என்று எழுதியிருக்கிறது. என்ன மனம்? புதிதாகிற மனம். அல்லேலூயா. புதுமையான வாழ்க்கைக்கு, புத்துணர்ச்சியான வாழ்க்கைக்கு, ஒரு புத்துணர்ச்சியான கிறிஸ்தவ ஜீவியத்துக்கு நீ மனம் திரும்பு. அதான் இயேசு சொல்றார். அப்படி மனம் திரும்பினா நீ மறுரூபம் அடைவாய். எப்படி மறுரூபம்? ரெண்டு மறுரூபம் இருக்கு. ஒண்ணு, இந்த உலகத்திலேயே இருக்கிற சப்பையான, அசுத்தமான, அலுப்பு பிடிச்ச, அக்கிரமமான, அசுத்த நிறைஞ்ச வாழ்க்கையும் மாறும். பரலோகத்துக்குரிய சரீரமாகிய உயிர்த்தெழுந்த சரீரமாகவும் நீ மாறுவாய். அப்ப ரெண்டு மாற்றம் உன் வாழ்க்கையில வரணும்னா நீ என்ன செய்யணும்? அல்லேலூயா. மனம் புதிதாகும்படி நீ என்ன செய்யணும்? மனம் திரும்பணும். உன் மனசை புதிதாக்குவதற்கு மனம் திரும்பணும். ஆமென். உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். அப்ப மனசு புதிதாவதற்கு நீ மனம் திரும்பு. அடுத்தது ஐந்தாவது, 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் படிங்க. 2 கொரிந்தியர் 11:29.
2 கொரிந்தியர் 11.
ஒருவன் பலவீனனானால் நானும் பலவீனனாய் இருக்கிறதில்லையோ?
ஒருவன் பலவீனனானால் நானும் பலவீனனாய் இருக்கிறது இல்லையோ?
ஒருவன் இடறினால்
ஒருவன் இடறினால் என் மனம் எரியாதிருக்குமோ?
என் மனம் எரியாது இருக்குமோ?
அல்லேலூயா. அப்போ இடரலற்ற ஒரு வாழ்க்கைக்கு நீ மனம் திரும்பணும். ஒன்னால ஒருத்தன் இடரல் அடைஞ்சு நரகத்துக்கு போயிடக்கூடாது. ஒன்னால ஒருத்தன் இடரல் அடைஞ்சு சபைக்கு வராம நின்றக்கூடாது. ஒன்னால ஒருத்தன் இடரல் அடைஞ்சு சத்தியத்தை விட்டு விலகிடக்கூடாது. ஒன்னால ஒருத்தன் இடரல் அடைஞ்சு பின்மாற்றத்துக்கு போயிடக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தியத்தை கேட்டு ஆண்டவருடைய வழிகளை திட்டமா தெளிவா எச்சரித்து சொல்லும் போது சிலர் பின்மாறி போலாம். அதை கர்த்தர் பார்த்துக்குவார். ரெண்டாவது, கர்த்தர் அவன் எங்க போனாலும் இந்த சபைக்கு உரியவனா இருந்தா இன்னும் அவனுக்கு எங்கெல்லாம் உடைச்சலை எதை உடைக்கணுமோ அதை உடைச்சு கொண்டு வருவார். நீ பாரு, நான் வேணும்னா பாரு, போனவெல்லாம் உடையிறான். ஆனா உடைஞ்சதுக்கு உணரல, உணர்ந்து நிக்கல. இன்னும் எதை உடைக்கணுமோ உடைப்பாரு. அவன் உண்மையிலேயே அவன் ஆத்ம மோட்சத்துக்கு போகணும்னு ஆண்டவர் திட்டம் வச்சு இந்த சபைக்காக அவன் நியமிக்கப்பட்டிருந்தான்னா கண்டிப்பா என்ன செய்வாரு, அவனை இன்னும் உடைக்க வேண்டிய விதத்துல உடைச்சு கொண்டு வருவார். ஆனால் என்ன செய்யணும்? விசுவாசிகளா இருக்கிற நாம ஒருத்தனுக்கு இடரலா, ஊழியக்காரனா இருக்கிற நாங்க, நீங்க இடறி போய் சத்தியத்தை விட்டு விலகி ஒண்ணுமில்லாம போவதற்கு காரணமா இருக்கக்கூடாது. அது எனக்கு நல்லாவே தெரியும். அதை குறித்து நான் தெளிவாகவே இருக்கேன். அல்லேலூயா. ஒரு சகோதரி வந்து எங்ககிட்ட பயங்கரமான சண்டை. நாங்க வந்தா உட்கார வச்சு ஜெபத்தை நடத்து, இல்லைன்னா என் கூட போராடுற வேலையை வச்சுக்காத அப்படின்னு கடுமையான போராட்டம். அல்லேலூயா. எங்களுக்கு ஒன்றும் புரியல. சரி, இதுதான் பேசுதா, இதுக்குள்ளிருந்து வேறு எதுவும் பேசுதா என்று நாங்க சிரித்து கொண்டோம், விட்டுட்டோம், அவ்வளவுதான். சில வேளை ஆண்டவர் அப்படித்தான், மனுஷனுடைய நாவு என்றைக்கும் போராடுவது இல்லை. அவன் இருக்க போகிற நாட்கள் 60 வருஷம் தானே அப்படின்னு எழுதியிருக்கு. 90ஆம் சங்கீதத்துல இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா கொடுத்திருக்கு.
மிக பலத்தின் மீதுதான்
பலத்தின் மிகுதியினால் 80 வருஷம், அதன் மிகுதி வருத்தமும் சஞ்சலமும் அப்படின்னு எழுதியிருக்கு. இதுக்கு மத்தியில உங்களோட நாங்க போராடக்கூடிய காலம் உங்களுக்கு பொற்காலமா இருக்கும். நீங்க டக்கு டக்குன்னு மனம் திரும்புறதுக்கு வாய்ப்பு உண்டாக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு பொற்காலமா இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு பாதாளத்தின் காலமா இருக்கும், அழிவின் காலமா இருக்கும். ஆமென், அல்லேலூயா. அடுத்தது பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். ஞானமுள்ள மனம் இதிலே விளங்கும். அல்லேலூயா. என்ன மனம்? ஞானமுள்ள மனதுக்கு திரும்பு. ஞானமற்ற மனசிலிருந்து ஞானமுள்ள மனசுக்கு மனம் திரும்பு. ஞானமுள்ள மனமுள்ளவனாய் நீ மாறு. இதுதான் ஏசப்பா சொல்லி கொடுக்கிறார். மதம் மாற சொல்ல, மனம் மாறத்தான் சொல்ற. மனசுதான் மாறணும். அல்லேலூயா. இந்த சபைக்கு வர்ற எல்லாருக்குமே நான் சொல்லி கொடுக்கிற போதனை, நீ மனசு மாறதுக்கு தான் இந்த இடத்துக்கு வரணும். உன் மனசு மாறிடுச்சுன்னா உன் வாழ்க்கையில எல்லா விதமான அக்கிரமம், எல்லா வித கஷ்டம், இக்கட்டு, எல்லா விதமான வேதனை, சோதனை எல்லாம் ஓடிவிடும். வியாதியெல்லாம் ஓடி போயிடும். மனசு மட்டும் மாறினா போதும். ஞானம், அந்த ஞானத்துக்கு உன் மனசை திருப்பு. ஆமென், அல்லேலூயா. ஏசப்பா ஞானம் உள்ளவர். அவர் ஞானத்தை கொடுக்கிறவர். அவர் சர்வ ஞானி. அவர் அனந்த ஞானம் உள்ளவர். அப்படின்னா அளவிடப்பட முடியாத ஞானம் அவரிடத்தில் இருக்கிறது. ஆமென். கடைசியா ஏழாவது சொல்றேன். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் படிங்க. மத்தேயு 5:25. மத்தேயு 5:25.
எதிராளி உன்னை நியாயாதிபதிகளிடத்தில் ஒப்புக்கொடாமலும், நியாயாதிபதிகளிடத்தில் ஒப்புக்கொடாமலும்,
எதிராளி உன்னை நியாயாதிபதியிடத்தில் ஒப்புக்கொடாமலும்,
நியாயாதிபதி உன்னை சேவகனிடத்தில் ஒப்புக்கொடாமலும்,
நியாயாதிபதி உன்னை சேவகரிடத்தில் ஒப்புக்கொடாமலும்,
நீ சிறைச்சாலையில் வைக்கப்படாமலும்
நீ சிறைச்சாலையில் வைக்கப்படாமலும் இருக்கும்படியாக நீ உன் எதிராளியோடு வழியில் இருக்கும் பொழுது
இருக்கும்படியாக, நீ உன் எதிராளியோட வழியில் இருக்கும் பொழுது சீக்கிரமா கூட நல்ல மனம் பொருந்து.
நல்மனம் பொருந்து. அல்லேலூயா. எதுக்கு மனம் திரும்பு? நல்மனம் பொருந்துவதற்கு மனம் திரும்பு. அல்லேலூயா. இங்க ஆண்டவர் சொல்றாரு, உன் எதிராளி, நீ குற்றவாளி, உன் எதிராளி உன்னை கொண்டு போய் நியாயாதிபதி இடத்துல சொல்லுவான், அவன் சேவகனிடத்துல சொல்லுவான், சேவகன் உன்னை கொண்டு எங்க வைப்பான்? ஜெயில வைப்பான். அதே போல நீ இன்னைக்கு மனம் திரும்பு, மனம் பொருந்த, ஏசப்பாவோட மனம் பொருந்திரு. ஏசப்பாவோட மனம் பொருந்தாம நீ இருந்தீன்னா ஏசப்பா என்ன செய்வாரு? உன்னை நியாயாதிபதி ஆகிய பிதாவிட்ட கையில ஒப்பு கொடுத்துருவார். பிதாவாகிய தேவன் தேவ தூதர்கள் கையில ஒப்பு கொடுத்த உடனே தேவ தூதர்கள் உன்னை கொண்டு போய் எங்க வைப்பாங்க? உபாதிக்கிற இடத்துல வைப்பாங்க. நரகத்துல அக்கினி கந்தகம் எரியிற கடல்ல பங்கடைவாய். ஆமென், அல்லேலூயா. தயவு செய்து உங்க மனம் திரும்புதல் இப்படிதான் இருக்கும். நீங்க மதம் மாற சொல்ல, ஏசப்பா மனம் திரும்ப தான் உங்களை அழைக்க வந்திருக்கிறார். ஆமென், ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு.